வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் மக்கள் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆவலுடன் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. என்ன சார் அந்த ஒரு முக்கியமான தகவல் பள்ளி கல்வித்துறையில் வரவேண்டிய தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024க்குண்டான ஆனுவல் பிளானருங்க. இந்த ஆனுவல் பிளானரை பொறுத்தவரை மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி புதிய மாற்றங்களுடன் கடந்த 2 ஆண்டு வேகன்சிஸும் சேர்த்து புதிய மாற்றத்துடன் 2024க்குண்டான TRB ஒரு பிளானரை இன்று இல்லைன்னா நாளை ஜனவரி 5ஆம் தேதிக்கு முன்னதாக வெளியிட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பள்ளி கல்வித்துறையில் TET ஆசிரியர்கள் 2023லிருந்தே தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. 2013 பேட்சோடைய ஆசிரியர்களுடைய சங்கங்கள், ஸோ இவர்கள் எல்லாருமே எங்களுக்கு பணி நியமனத்தை வழங்குங்க, ஸோ கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அமைச்சரை நேரடியாக சந்திக்கலாம் அப்படின்ற சில முக்கியமான முடிவுகளை எடுக்கப்பட்டு வச்சுருக்காங்க. அமைச்சருடைய சந்திப்பில் நமக்கு சில முக்கியமான விதிமுறைகள், சில முக்கியமான தகவல்கள் பரிமாறப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அந்த பேச்சுவார்த்தை, அமைச்சருடைய சந்திப்பு பேச்சுவார்த்தையில் நீங்கள் எல்லாருமே நினச்ச மாதிரி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. 149 ஜிஓவை ரத்து செய்வதற்குண்டான ஆணையை பிறப்பிக்க போகிறதா சில தகவல்கள் வந்திருக்கு. நியமன தேர்வு அப்படின்றத ரத்து செய்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவல்களையும் அந்த சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக இந்த தகவல்கள் நமக்கு பரிமாறப்படுகிறது. என்ன சார் ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படி டெய்லியுமா ஒரு அப்டேட்டை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 243 என்ற விதிமுறைகள் புதிய ஜீவோவை வெளியிட்டாங்க. இடைநிலை ஆசிரியர்கள் அனைவருமே அந்த ஜீவோவை எதிர்த்து வழக்குகள் தொடுத்திருக்காங்க. ஸோ எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் புதிய ஜீவோவை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். அந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு மற்றும் அனைத்துமே அதில் கண்காணிக்கப்படும். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நமக்கு 2024 ஒரு புதிய பிளானரை வெளியிட போகிறாங்க. கவலைப்பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சில முக்கிய தகவல்கள் அனைத்துமே நமக்கு பரிமாறப்படும். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.